ஒருமுறை ஜோக் மகான்கள் கடவுள் அல்ல, கடவுளிடம் சக்தி பெற்றவர்கள் என்று கூறிக்கொண்டிருந்தார். அவரிடம் சென்று வருமாறு ஒரு சிறுவனை பாபா அனுப்பி வைத்தார். அந்த சிறுவன் சென்றபோதுதான் ஜோக் இவ்வாறு வியாக்கியானம் செய்து கொண்டிருந்தார். சிறுவன் கோபத்துடன் திரும்பி வந்து, பாபா இதுபோன்ற இடங்களுக்கு என்னை அனுப்பாதீர்கள் என்றான். ஏன் என்று கேட்டார் பாபா. தாங்கள் கடவுள் இல்லை என அங்கே சொல்கிறார்கள் என்றான் சிறுவன். நான் கடவுள் இல்லை என்பது உண்மைதான் என்றார் பாபா. பேசிக் கொண்டிருக்கையில் அவனது தாயிடம் உனது மகனுடைய எல்லா பொறுப்புகளையும் நான் கவனிக்க வேண்டியதாய் இருக்கிறது என்றார் பாபா. எங்கள் எல்லோருக்குமே பொறுப்பேற்பது தாங்கள் தான் பாபா என அந்த அம்மா கூறியபோது, என் பக்தர்களின் நலனை நான் கருத வேண்டியதாய் இருக்கிறது. ஒரு பக்தன் விழுந்து விடுவது போல தோன்றினால் நான் எனது நான்கு கரங்களையும் நீட்டி அவனை தூக்கி நிறுத்தி அவனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியதாகிறது. அவனை வீழ்ச்சி அடைய விட மாட்டேன் என்றார் பாபா. நீங்கள் கடவுள் இல்லை என்று சொன்னீர்களே, நான்கு கைகள் இப்போது எப்படி வந்தன என கேட்டான் சிறுவன். பாபா பதில் கூறாமல் புன்சிரிப்பு சிரித்தார். ததாஸ்து. ஜெய் சாய்ராம்.